ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்று நம்முடைய தாய் திருச்சபையானது புனித கன்னி மரியா எலிசபெத் அம்மாளை சந்தித்ததை விழாவாக கொண்டாடுகின்றது. அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்தது ஒரு நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வை திருச்சபை விழாவாக கொண்டாடுகிறது என்றால் காரணம் இல்லாமல் இந்த சந்திப்பை விழாவாக கொண்டாடாது. அது என்ன காரணம், ஏன் இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் சற்று அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் இருக்கின்ற மறை உண்மைகள் என்ன, ரகசியம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் மட்டுமே அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய ஆன்மீகத்தில் இன்னும் வளர்ச்சி அடைய இது உதவியாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, மரியாள் என்றாலே, அன்னை மரியாள் என்றாலே நம்முடைய தாய் மரியாவை பற்றி பேச நமக்கு இந்த சிறிது நேரம் போதாது. நாட்கள் பல எடுத்தாலும் அது ஆண்ட அன்னை மரியாளை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அன்னை மரியாள் ஒரு கடல், மரியம் என்று சொல்வார்கள், மிரியம் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி என்றால் ஒரு கடல், சரிங்களா? அன்னை மரியாளை சுருக்கமாக இப்படிதான் என்று சொல்லிவிட முடியாது. இருப்பினும் அன்னை மரியாளை பற்றி ஒரு சில ரகசியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தியிலே லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை மையமாக கொண்டு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று, எலிசபெத் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார் என்ற இந்த ஒரு வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அன்னை மரியாளுடைய வாழ்த்தை கேட்டவுடன் எலிசபெத் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளுகின்றது. ஏன் மகிழ்ச்சியால் துள்ள வேண்டும்? அக்களிப்பால் ஏன் துள்ள வேண்டும்? காரணம் இல்லாமல் அங்கே யோவான் எலிசபெத் அம்மாள் வயிற்றிலிருந்து அவர் துள்ளி குதிக்க முடியாது. என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது நிறைய சொல்லலாம். நீங்கள் நேரம் இருந்தால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் என்னுடைய ஆண்டவர் வெளிப்படுத்தியதை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அன்னை மரியாள் எலிசபெத்தை வாழ்த்தி தான் அங்கே கூறினார்கள், வேற எதுவும் செய்யவில்லை. ஆனால் அந்த வாழ்த்தை கேட்டவுடன் எலிசபெத் வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளி குதிக்கிறார் என்றால் அங்கே யோவான் முதல் முதலாக இயேசுவை சந்திக்கின்றார். முதல் முதலாக இந்த மண்ணகத்திலே இயேசுவை சந்தித்த ஒரு நபர் யார் என்றால் யோவான் தான், திருமுழுக்கு யோவான் தான். அதே போல இந்த அன்னை மரியாள் வழியாகவும் எலிசபெத்தம்மாள் வழியாகவும் கடவுள் நமக்கு கொடுக்கிற மற்ற எல்லா செய்திகளையும் பார்க்கின்ற பொழுது நம்முடைய ஆன்மீக வாழ்விலே நாம் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக என்ன நடக்கிறது என்றால், கடவுளுடைய பிரசன்னத்தை யோவான் முற்றிலும் உணர்ந்தார். இயேசுவை முதலில் சந்திக்கின்றார். இரண்டாவது கடவுளுடைய பிரசன்னத்தை முற்றிலுமாக உணர்ந்தார். எனவே துள்ளி குதிக்கின்றார். இதை எவ்வாறு எங்கே புரிந்து கொள்ளலாம்? ஒப்பிட்டு பார்ப்பதற்கு ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அதனுடைய உண்மை தன்மையை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ரெண்டு சாமுவேல் ஆறு பதினாறை வாசிக்கிறேன். ஆண்டவரின் பேழை தாவீதின் நகரை அடைந்த பொழுது சவுலின் மகள் மீக்காள் பலகணி வழியாக பார்த்தாள். அரசர் தாவீது ஆண்டவர் முன்பு குதித்து ஆடி கொண்டு இருப்பதைக் கண்டு அவரை தன் உள்ளத்தில் வெறுத்தாள். குதித்து ஆடிக்கொண்டு இருப்பதை கண்டு தன் உள்ளத்திலே அங்கே தா இது தாவீதை வெறுப்பதாக பார்க்கின்றோம். பழைய மொழிபெயர்ப்பில் அங்கே என்ன பார்க்கிறோம் என்றால், இந்த வார்த்தையை இங்கே குதித்து ஆடிக்கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது அங்கே பழைய மொழிபெயர்ப்பில் கூத்தாடியைப் போல அவர் குதித்து ஆடுகின்றார், கூத்தாடியைப் போல நடனம் ஆடுகின்றார். தாவீது ஒரு அரசர். அரசர் வீதியிலே நடனம் ஆடுவது எவ்வளவு கேவலமாக இருக்கும். அடுத்தது கூத்தாடியைப் போல அப்படின்னா குனிந்து குனிந்து ஆடுகின்ற அந்த நடனத்தை போல கூத்தாடியைப் போல அவர் நடனம் ஆடுகின்றார். ஏன் இன்னும் அந்த சவுலின் மகள் வெறுக்கிறார் என்றால், அங்கே தாவீது அணிந்திருந்த ஆடையானது விலகி அது கழண்டு அப்படியே தொங்கிட்டு இருக்கிறது. உறுப்புகள் தெரிகிற அளவுக்கு, உடல்கள் தெரிகிற அளவில் இருந்த பொழுது, ஒரு அரசன் இப்படி ஆடலாமா, எனக்கு உரியவன் இப்படி ஆடலாமா, நான் விரும்புகின்ற நபர் ஆடலாமா என்று கேவலமாக பார்த்து வெறுக்க ஆரம்பிக்கின்றார். இங்கே தாவீது ஒரு அரசனாக இருந்தாலும் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்ந்தார். பேழைக்கு முன்னதாக, கடவுளுடைய பிரசன்னத்துக்கு முன்னதாக நடனம் ஆடுகின்றார். எல்லாவற்றையும் மறந்து தான் அரசன் என்பதை மறந்தார். வீதியிலே நடக்கிற ஆடுகிறோமே என்பதையெல்லாம் மறந்துவிட்டு ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தார், அங்கே நடனம் ஆடினார். அதே போலதான் இங்கே திருமுழுக்கு யோவான் எலிசபெத்தம்மாள் வயிற்றில் இருக்கின்ற பொழுது கடவுளுடைய பிரசன்னத்தை முற்றிலுமாக உணர்ந்தார். எனவே துள்ளி குதித்து தாவீது அரசரை போல நடனம் ஆடுகின்றார் என்பதை பார்க்கலாம். அடுத்ததாக பாருங்கள், அங்கு தாவீது அரசர் உடன்படிக்கை பேழைக்கு முன்னதாக நடனமாடினார். இங்கே யோவானும் என்ன இங்கே பார்க்கின்றோம், அன்னை மரியாள் புதிய உடன்படிக்கை பேழை, புதிய உடன்படிக்கை பேழைக்கு முன்னதாக நடனமாடுகின்றார். அந்த பழைய உடன்படிக்கை பேழைக்குள் என்னென்ன இருந்தது? ஆண்டவருடைய வார்த்தை பொறிக்கப்பட்ட கற்பலகை இருந்தது, மன்னா இருந்தது, துளிர்த்த கோல் இருந்தது. அதே போல் அன்னை மரியாளுக்குள் இவைகள் அனைத்தையும் பார்க்கலாம். வார்த்தையானவரே இங்கே இறங்கி வந்தார். அங்கே வார்த்தை பொறிக்கப்பட்ட கற்பலகை இருந்து இங்கே வார்த்தையானவரே உள்ளே இருக்கிறார். இப்படி நிறைய ரகசியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம்.
எனவே புதிய உடன்படிக்கை பேழைக்கு முன்னதாக நடனமாடுகின்றார். அடுத்தது சிறந்த ஒரு இன்னொரு பாக்கியத்தை யோவான் பெற்றுக்கொள்கின்றார். இயேசு யோவானுக்கு திருமுழுக்கு கொடுக்கின்றார். அங்கே கருவிலே இருக்கின்ற பொழுதே யோவான் திருமுழுக்கை பெற்றுக்கொள்கின்றார். அது சாதாரண திருமுழுக்கு அல்ல, பரிசுத்த ஆவியால் திருமுழுக்கை பெற்றுக்கொள்கின்றார். எனவே தான் பிறக்கின்ற பொழுது பாவம் இல்லாமல் பிறந்தார். அதனால் தான் அவர் திருமுழுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்நாபக அருளப்பராக பேர் பெறுகின்றார். அவர்தான் இயேசுவுக்கு திருமுழுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முன்னோடியாகவும் வருகின்றார். இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்றால், அவர் ஒருவர் மட்டுமே இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தவர்கள், அவர் ஒருவர் மட்டுமே பாவம் இல்லாமல் பிறந்தார் என்பதை பார்க்கலாம். மற்ற எல்லாருமே பாவத்தோடு தான் பிறந்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் பிறந்தவர் அல்ல, விண்ணிலிருந்து வந்தவர். அன்னை மரியாளும் மண்ணகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, விண்ணகத்திலிருந்து வந்தவர்கள். எனவே அவர்களெல்லாம் இந்த மனித நம்ம நம்மை சார்ந்து என்று நாம் சொல்ல முடியாது. மனிதர்கள் பிறக்கின்றவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதில் யோவான் எக்ஸப்ஷனாக மாறிவிடுகிறார். ஆவியை பெற்று திருமுழுக்கு பெற்றதனால் ஆவியால் திருமுழுக்கு பெற்றார். இது இங்கு சான்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது. மார்க் நற்செய்தி முதல் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பார்க்கலாம். நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தேன், அவரோ உங்களுக்கு தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பார். நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன், அவரோ தூய ஆவியால் திருமுழுக்கு கொடு கொடுப்பார் என்று சான்று பகர்கிறார். அடுத்தது லூக்கா நற்செய்தி மூன்றாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்திலே இதையும் பார்க்கலாம். யோவான் அவர்களை அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை, அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் என்று அங்கே சான்று பகர்கிறார். எனவே நான் தான் பெற்றதை இங்கே பகிர்ந்து கொள்கிறார். அப்ப வயிற்றிலே இருக்கின்ற பொழுது தூய ஆவியால் திருமுழுக்கு பெற்று அங்கே மனுஷனாக பிறக்கிறார். எனவே தான் அவருடைய பிறப்பை திருச்சபை கொண்டாடுகிறது. வேற எந்த புனிதருக்கும் திருச்சபையிலே பிறப்பை கொண்டாடாது. ஏன் எங்களுடைய சபை புனிதர் புனித பிரான்ஸ் அசிசியார், அவருக்கு மறு கிறிஸ்து என்ற பெயர் திருச்சபையில் இருக்கிறது. ஆனால் அவர் மறு கிறிஸ்துவாக மாறினாலும் பெயர் பெற்றாலும் அவருடைய பிறப்பை கொண்டாடாது. மாறாக திருச்சபை அவருடைய இறப்பை தான் கொண்டாடுகிறது. அந்தோணியார், கோடி அற்புதர் அந்தோணியார், அவருடைய பிறப்பை திருச்சபை கொண்டாடவில்லை, மாறாக அவருடைய இறப்பை தான் கொண்டாடுகிறது. செபஸ்தியார், எல்லா புனிதர்களுடைய வாழ்க்கையும் பார்த்தால் எல்லா புனிதர்களுடைய இறப்பை தான் அவர்களுக்கு பிறப்பாக இருக்கிறது, விண்ணகத்தின் பிறப்பாக இருக்கிறது. எனவே அந்த பிறப்பை தான் நாம் கொண்டாட வேண்டும். இந்த மண்ணகத்திற்கு பிறந்து வந்ததை கொண்டாடக்கூடாது. இன்னைக்கு நான் எல்லாமே நம்மெல்லாம் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய பிறப்பை தவறாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். விண்ணகத்திற்கு செல்ல தான் உண்மையான பிறப்பு. அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, மிக முக்கியமானது எலிசபெத் அம்மாள் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார் என்பதை பார்க்கின்றோம். இங்கே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார் என்ற வசனத்தை பார்க்கின்ற பொழுது தூய ஆவியானவர் இறங்கி வருவதற்கு அன்னை மரியாள் தான் காரணமாக இருக்கின்றார். தூய ஆவியானவரை கொண்டு வந்த மிகப்பெரிய ஒரு நபர் யார் என்றால் அன்னை மரியாள். இன்னும் சுருக்கமாக சொன்னால் அன்னை மரியாள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கே ஆவியானவர் வருவார். அப்போஸ்தலர்களோடு அன்னை மரியாள் ஒன்று கூடி ஜெபித்துக் கொண்டிருந்தார். எனவே ஆவியானவர் இறங்கி வந்தார். பெந்தகோஸ்து நாளிலே ஒவ்வொரு திருத்தூதர் மீதும் ஆவியானவர் இறங்கி வந்து அங்கே ஆவியால் நிரப்பப்பட்டவர்களாக பார்க்கின்றோம். அங்கே அன்னை மரியாள் இருந்து பரிந்து பேசியதனால் ஜெபித்ததனால் அங்கே ஆவியானவர் திருத்தூதர்கள் மீது இறங்கினார் என்பதை பார்க்கின்றோம். எனவே அன்னை மரியாள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கே ஆவியானவர் இருப்பார். அன்னை மரியாள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கே த மகன் இயேசு கிறிஸ்துவும் இருப்பார். அன்னை மரியாள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கே தந்தையின் பிரசன்னமும் அங்கே இருக்கும். எனவே இந்த மூன்று நபரும் ஒரு ஆளுக்குள் செயல்படுகிறது என்றால் அன்னை மரியாளுக்குள் செயல்படுகிறது. எனவே அன்னை மரியாள் தான் ஆவியானவரை கொண்டு வருகின்ற கருவியாக இருக்கின்றார். அன்னை மரியாள் இல்லாமல் பரலோகமே செல்ல முடியாது. நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்ற பிற சபையை சார்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் அன்னை மரியாள் வேண்டாம் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்களுக்கு மோட்சமே கிடையாது. அன்னை மரியாளை பற்றி பேசாமல் இருக்கலாம், ஆனால் அன்னை மரியாள் வேண்டாம் என்று சொன்னாலே பரலோகமே போக முடியாது என்பதை புரிந்து கொள்ளலாம். அன்னை மரியாள் இருந்தால்தான் ஆவியானவர் வருவார் என்றால் அவர்கள் அன்னை மரியாள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எந்த ஆவியை வைத்து அவர்கள் போதிக்கிறார் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, சாத்தான் கூட புதுமை செய்யும், சாத்தான் கூட அற்புதம் செய்யும், இறை வசனங்கள் தெளிவாக சொல்லுகிறது. எனவே நம்முடைய தாய் திருச்சபை என்று பெயரை நமக்கு வைத்திருக்கிறது என்றால் தாய் திருச்சபை, தாய் என்று தான் அழைக்கிறது இந்த திருச்சபையை. எனவே அன்னை மரியாள் ஒரு ரகசிய மறைபொருளாக இருக்கின்றார், ம ரகசிய ரோஜா புஷ்பமாக இருக்கின்றார். அன்னை மரியாளை நாடி தேடுவோம். அன்னை மரியாளை பரலோகத்துக்கு வழி, அன்னை மரியாளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடைவதற்கு வழி, அன்னை மரியாளை ஆவியானவரை பெறுவதற்கு கருவியாக இருக்கிறார். அன்னை மரியாளை நமக்கு எல்லா ஆசீர்வாதம் பெற்று தருகின்ற க தாயாக இருக்கின்றார், பரிந்து பேசுகின்ற தாயாக இருக்கின்றார். தொடர்ந்து அன்னை மரியாளை பெற்று நாம் ஆசீர்வாதத்தோடு வாழ்வோம். ஆமென்.